தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப ஆவலா எதிர்பார்த்தோம், இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்க போகுது, ஸ்டாலின் வேற டெல்லி போயிருக்கிறாரு அப்படின்னு மிக ஆவலா பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே டெல்லிக்கு போனோன்னு எல்லாமே சரியாயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு PR Gavai அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வழக்கினுடைய போக்கு என்பது ஒரு அதிர்ச்சி ஊட்டும் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, அதிசயம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஈடிய வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கிறாரு நீதியரசர் PR Gavai அவர்கள். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். அமலாக்கத்துறை டாஸ்மாக்கை இரண்டாவது முறையாக சோதனை செய்தது. இரண்டாவது முறை சோதனை என்பது படுவேகம் எடுத்தது. ஏனால் எதிர்பார்க்காத விசாகன், எதிர்பார்க்காத டாஸ்மாக்கினுடைய நிர்வாக அதிகாரிகள் எல்லாரும் அந்த வளையத்துக்குள்ள வந்தாங்க. சற்றும் எதிர்பாராம ரத்தீஸ் அப்படிங்கிற கேரக்டரும் ஆகாஷ் பாண்டியன் அவர்களும் அபினேஷ் இப்படியெல்லாம் கட்சிக்கே சம்பந்தப்படாத, டாஸ்மாக்குக்கே சம்பந்தப்படாத சிலரை ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி தூக்குற மாதிரி தெரிஞ்சு இடி. ஸோ இந்த வழக்கு என்பது, இந்த அமலாக்கத்துறையுடைய சோதனை என்பது ஒரு மிகப்பெரிய முக்கிய வளையத்தை நோக்கி சென்று கொண்டிருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப நீதிபதி PR Gavai அவர்கள் சுள்ளுன்னு ஈடிக்கு ஒரு அடியை கொடுத்த மாதிரி, ஒரு தனிநபர் செய்யக்கூடிய விஷயத்திற்காக நீங்கள் ஒட்டுமொத்த நிர்வாகத்தையே, ஆட்சி நிர்வாகத்தையே வந்து தவறாக சித்தரிச்சுட்டு போறது எந்த வகையில ஏற்புடையதுங்கிற மாதிரி கேட்டிருக்கிறதா தகவல்கள் வருது. அதுல ரொம்ப குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடி நீங்க ரொம்ப வந்து எல்லை மீறி போயிட்டீங்க, உங்க லிமிட்டை தாண்டி நீங்க வந்து இந்த விஷயத்துக்குள்ள போறீங்க, இன்னும் ஒருபடி மேலே ஏறி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுறீங்க, இவ்வளவும் பேசியிருக்காருல்ல நீதிபதி. ஆனால் இந்த வழக்கு இன்னைக்கு வெறும் 3 நிமிடம் தான் நடந்திருக்குது உச்ச நீதிமன்றத்தில். ஏன் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய வேலை நாட்கள் இன்று கடைசி வேலை நாள். 1.5 மாதங்களுக்கு கோடை விடுமுறையில உச்ச நீதிமன்றம் பூட்ட போறாங்க. அப்ப கடைசி நாள் இருக்கக்கூடிய வழக்குகளை பூரா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா வேகமா தள்ளி விட தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க நின்று நிதானமா கேட்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு இல்லை. இன்னும் சுருக்கமா சொல்ல போனா அம்மா மின்னல் அப்படின்னு ஒண்ணு போகும் பாருங்க, அந்த வேகத்தில் இன்னைக்கு வந்து வழக்கு போயிருக்கு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து மொக்கச்சாமி வந்திருக்காங்க, மாயனை வந்திருக்கிறாங்க மாதிரி இன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் டெல்லிக்கு வந்திருக்கிறாங்க, இடி வந்து இன்னைக்கு இந்த வழக்கை கொண்டு வந்திருக்கிறாங்க, உதயநிதியை சுத்துறாங்க அப்படின்னு ஒரு மின்னல் அப்படின்னு போயிருச்சு இந்த வழக்கு.
வெறும் 3 நிமிடம் தான் அப்படின்னா இதுல என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அதுல கிட்டத்தட்ட 1.5 நிமிடம் நீதிபதி பேசியிருக்கிறார். அப்படின்னா இதுல ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, ஈடிக்கு இது ஒரு பாதகமானது, திமுகவுக்கு இது சாதகமானது அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. ஏங்க, உதயநிதியை நெருங்கி போனதுக்கு அப்புறமும் வந்து ஸ்டாலின் சும்மா இருப்பாரா? சும்மா இருக்க முடியுமா? ஒட்டு மொத்தமா டெல்லி போயிட்டு வந்தா பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா வந்ததுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க மகனை காப்பாத்துறதுக்கு போவாங்கல்ல, அப்படித்தான். ஆனா ஈடிக்கு பாதகமா சாதகமாங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம நீதியரசர்கிட்ட நம்ம ஒரே ஒரு கேள்வி, PR Gavai அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி. சரி, ஈடியோடைய சோதனையை விட்டுருங்க, அரசியலா அவங்க பழி வாங்குறத விட்டுருங்க, எல்லாத்தையும் கூட விட்டுருங்க. ஆனா இந்த சூழல்ல ஒரே ஒரு கேள்வி, சாமானியனா எனக்கு ஒரு கேள்வி வருதுல, அந்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சாமானியனின் கேள்வி, சரி ரத்தீஷ் வந்து இதுல வந்து இதுல உள்ள இல்ல, உள்நோக்கமா இல்லைன்னு வச்சுக்கோமே, ஆகாஷ் பாண்டியனும் இல்ல, அபினேஷும் இல்ல, யாருமே வந்து இதுல உள்ள இல்ல, ஈடி தான் வந்து பாஞ்சு பாஞ்சு போய் பிடிக்குது, அரசியல் உள்நோக்கத்தோட நிக்குது, எல்லை கடந்து போகுது அப்படின்னு கூட வச்சுக்குவோம். ஆனா இவங்கெல்லாம் ஓடுறதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு லண்டன் வரைக்கும் மூச்சு தெறிக்க ஓடுறதற்கு காரணம் என்ன? மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்கக்கூடாதுல்ல. யோக்கியனுக்கு என்னப்பா இருட்டுக்குள்ள வேலைங்கிற மாதிரி ரித்தீஷ்க்கு என்னப்பா லண்டன்ல வேலை? நேரா வர வேண்டியது, ஐயா சாமி இந்த ஈடி பாருங்க சாமி, சும்மா சும்மா வருது, அது எல்லையை கடந்து வந்து என்னை சோதிக்குது, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி உடையது, மாநில கூட்டாட்சி தத்துவங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டுட்டு போக வேண்டியதானே, எதுக்காக ஓடணும்? அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, உச்ச நீதிமன்றத்தை நோக்கி குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வியை கேட்டிருக்கிறார். அதுவும் நம்ம தமிழ்நாடு சம்பந்தப்பட்டதுதான். உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, 142வது சட்டப்பிரிவின்படி அவங்களுக்குரிய பவரை பயன்படுத்தி ஒரு 10 மசோதா ஓகே பண்ணி தட்டுறாங்க. அதை எதிர்த்து இப்ப குடியரசுத் தலைவர் கேட்கிறாங்க பாருங்க 14 கேள்வி. இப்ப குடியரசுத் தலைவருக்கும் உச்ச நீதிமன்றத்திற்குமான போராக இது பார்க்கப்படுது. இது உண்மையாகவே இந்திய இறையாண்மைக்கும் சரி, இந்திய நிர்வாகத்துக்கும் சரி இது சரியானதல்ல. ஏன்னா உச்ச நீதிமன்றமும் ஒரு பாராளுமன்றமும், உச்ச நீதிமன்றமும் குடியரசுத் தலைவரும் மோதிக்கொள்வது இந்திய இறையாண்மைக்கு உகந்ததல்ல, அது சரியானதல்ல, மிக தவறானது அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க நம்ம பதிவு பண்றோம். அப்ப குடியரசுத் தலைவர் கேட்ட அந்த 14 கேள்விகள் இதற்கெல்லாம் பழிவாங்கும் நோக்கமாக ஈடியை பழிவாங்குகிறதா உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற கேள்வியும் மக்கள் மனசுல இருக்குது. இப்ப ஒரு சர்வதேச அமைப்பு இருக்கு. சர்வதேச அமைப்புனா ஒரு சாதாரண அமைப்பு இல்ல, இந்த அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு சர்வதேச அமைப்பு, இந்தியா சம்பந்தப்படல, சர்வதேச அமைப்பு FATF அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் சொல்லி அவங்க ஈடியை கொண்டாடி இருக்கிறாங்க. இந்தியாவில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ரொம்ப அருமையா செயல்படுது, நிறைய வழக்குகளை எடுக்கிறாங்க, நிறைய ஊழல்களை வெளியே கொண்டு வர்றாங்க அப்படின்லாம் வந்து மிகப்பெரிய புகழாரம் கூட வைக்கிறாங்க.
ஆனா நம்ம என்னதான் ஈடிக்கு சாதகமா நம்ம பேசுற மாதிரி இருந்தாலும், டாஸ்மாக்ல திமுக ஆட்சி நடக்கிற ஊழல்களை அவங்க கொண்டு வரணும்னு நம்ம விரும்பினாலும், ஆனா இன்றைக்கு வரைக்கும் இடி எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கு? அப்ப இடி மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய கூலிப்படையா வேலை செய்யுதா? நமக்கு ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, கடந்த பாராளுமன்றத்துல ஸ்மிருதி இரானி வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது பாராளுமன்றத்திலே பேசுறாங்க. அவங்களை எதிர்த்து பேசுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து ஸ்மிருதி இரானி என்ன சொல்றாங்கன்னா, இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா உங்க வீட்டுக்கு இடி வரும் அப்படின்னா, அப்ப உண்மையாகவே இடி வந்து ஒரு ஏவலாக ஒரு கூலிப்படையாக அப்படிதான் செயல்படுதா அப்படிங்கிறது நமக்கு வருத்தமா தான் இருக்கு. இங்கிட்டு ஒரு பக்கம் டாஸ்மாக்லயும் இல்ல, திமுக ஆட்சியில எல்லா துறையிலும் படுபயங்கரமான ஊழல் நடந்துகிட்டு இருக்குங்கிறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதுல எந்த சமரசமும் இல்லை. கண்டிப்பாக லஞ்ச லாவணியங்கள் கொள்ளைகள் நடந்து கொண்டுதான் இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இடி சரியாகத்தான் இருக்கிறதா அப்படின்னா அந்த பக்கம் இடியும் சரியில்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா, டெல்லி போயிட்டு வந்தா மேட்ரு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற சூத்திரம் இந்த பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில நடக்குது. ஏன் அப்படின்னா, கதிரானந்த பிடிக்கிறாங்க, உடனே துரைமுருகன் டெல்லியை நோக்கி பாயிறாரு, உடனே அது கிடப்புல போடப்படுது. பொன்முடியை அடிக்கிறாங்க, பொன்முடி உடனே திரும்ப பொன்முடி டெல்லிக்கு போயிட்டு வராரு. ஜெகத் ரட்சகனை பிடிக்கிறாங்க, ஜெகத் ரட்சகன் டெல்லிக்கு போயிட்டு வராரு. டெல்லிக்கு போயிட்டு வந்த உடனேயும் அந்தந்த வழக்கு, அது இடி வழக்கா இருக்கட்டும் எந்த வழக்கா இருக்கட்டும், அமைதிப்படுத்தப்படுது. அந்த வகையில உதயநிதியை நெருங்குகிறது ஈடி நுழைய ஐயா ஸ்டாலினும் இன்னைக்கு டெல்லி போயிட்டார் அப்படின்னா அதுலதான் இங்க சந்தேகமா வருது. அப்ப டெல்லி போயிட்டா மேட்ரு முடிஞ்சிருச்சா? இது உண்மையாகவே PR Gavai அவர்கள் கொடுக்கிற தீர்ப்பா, இல்லை என்றால் ஸ்டாலின் டெல்லி போனவனையும் பேரம் பேசப்பட்டதா? நம்ம சென்ற காணொலியில சொன்னோம். இது எங்க போய் முடியும் அப்படின்னா பண பரிமாற்றத்துல போய் முடியும். இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, இவ்வளவு கொடுத்து உன்னை விட்டுறேன், அது நடந்திருக்குதா? நம்ம எல்லாரும் உச்ச நீதிமன்றத்தையே பேசிட்டு இருக்கோம், PR கவாயவே பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் பணம் கைமாறி இருக்குதா? ஏன்னா இடி வந்து கூலிப்படை தான், அது ஒரு ஏவல் படை தான். கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனா ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரங்க மாதிரி தான். இப்ப தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டாலின் வந்து நீ உட்கார வச்சுக்கிட்டு இவ்வளவு இவ்வளவு கொடுத்துட்டு இவ்வளவு இவ்வளவு பண்ணிக்குவோம், முடிச்சுக்குவோம், மேட்டரை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதானா? அப்போ மக்கள் நம்ம என்னதான் செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இடி என்ன செய்யுதுன்னு வேடிக்கை பார்க்கணும். அந்த இடியை சமாளிக்க ஐயாலாம் டெல்லியில போய் உட்காந்துட்டு என்ன செய்யறாருன்னு வேடிக்கை பார்க்கணும். நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றத்துல, உச்சபட்சமான நீதிமன்றம் தான் உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்திலேயே வந்து இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வருதுன்னா இடியை கண்டிக்கிற அந்த நீதிபதி ஒரு வார்த்தையாவது ஏன் இவர்களெல்லாம் ஓடுறாங்க லண்டனை நோக்கி அப்படின்னு பேச்சு இருக்குல்ல. அப்ப குற்றவாளியை தப்பிக்க வைக்கணும்னா டெல்லிக்கு போகணும், குற்றவாளி தன்னைத்தானே காத்துக்கொள்ளணும்னா லண்டன் போகணும் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுதா அப்படிங்கிற கேள்வியை கூட நம்ம எடுத்து வைக்கலாம். நம்ம ஒரு சாமானிய மக்களுங்க, நம்ம கேள்வியை மட்டும்தான் எடுத்து வைக்க முடியும். இடி எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துச்சு, இடி என்ன கூடிப்படையா அப்படின்னு கேட்கலாம். இந்த பக்கம் நீதிபதியை பார்த்து நீங்க எப்படி எப்படி கேட்கலாம்? ஒரு உயரிய ஒரு துறை அமலாக்கத்துறை, அப்புறம் இனிமேல் அமலாக்கத்துறை மீது எப்படி பயம் இருக்கும், இனிமேல் அவர்கள் எப்படி சோதனை செய்வார்கள் இப்படின்னு சொல்லி கேள்விகளை மட்டும்தான் மக்கள் மனசுக்குள்ளதான் கேட்டுக்க முடியுமே தவிர அதை கூட வெளியில கேட்க முடியாது அப்படிங்கிற சூழல் தான் இருக்கு. ஐயா ஸ்டாலினுடைய டெல்லி பயணம், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு, ஈடியினுடைய அமைதி, இது அனைத்தும் எதை காட்டுகிறது என்றால் பணம் பாதாளம் வரை பாயும். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை பின்தொடருங்கள், ஆதரவு கொடுங்கள்.